பகலிராவென்பதுவும் பாவியாது எம்மை இகல் செய்து இருபொழுதுமாழ்வர் தகவாத் தொழும்பரிவர் சீர்க்கும் துணையிலரென்றோரார் செழும்பறவை மேயார் தெரிந்து தெரிந்துணர்வொன்றின்மையால் தீவினையேன் வாழா இருந்தொழிந்தேன் கீழ்நாள்களெல்லாம். கரந்துருவின் அம்மானை அந்நான்று பின்தொடர்ந்த ஆழியங்கை அம்மானை ஏத்தாதயர்த்து. அயற்பாய் அயராப்பாய் நெஞ்சமே சொன்னேன் உயப்போம் நெறி இதுவே கண்டாய் செயற்பால அல்லவே செய்கிருதி நெஞ்சமே அஞ்சினேன் மல்லர் நாள் வவ்வினனை வாழ்த்து. வாழ்த்தி அவனடியை பூப்புனைந்து நின் தலையை தாழ்த்து இரு கை கூப்பு என்றால் கூப்பாத பாழ்த்த விதி எங்குற்றாய் என்றவனை ஏத்தாது என் நெஞ்சமே தங்கத்தான் ஆமேலும் தங்கு. தங்கா முயற்றியவாய் தாழ்விசும்பின் மீது பாய்ந்து எங்கே புக்கு எத்தவம் செய்திட்டனகொல். பொங்கோத தன்னம்பால் வேலைவாய் கண் வளரும் என்னுடைய கண்ணன் பால் நல்நிறம் கொள்கார். கார் கலந்த மேனியான் கை கலந்த ஆழியான் பார் கலந்த வல்வயிற்றான் பாம்பனையான் சீர் கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவரிப்போது. கார் கலந்த மேனியான் கை கலந்த ஆழியான் பார் கலந்த வல்வயிற்றான் பாம்பனையான் சீர் கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவரிப்போது. இப்போதும் இன்னும் இனிச் சிறிது நின்றாலும் எப்போதும் ஈதே சொல் என் நெஞ்சே. எப்போதும் கை கழலாம் நேமியான் நம்மேல் வினை கடிவான் மொய்க்கழலே ஏத்த முயல்.
இப்போதும் இன்னும் இனிச் சிறிது நின்றாலும் எப்போதும் ஈதே சொல் என் நெஞ்சே. எப்போதும் கைகழலாம் நேமியான் நம்மேல் வினை கடிவான் மொய்கழலே ஏத்த முயல். முயற்றிச் சுமந்தெழுந்து முந்துற்ற நெஞ்சே இயற்றுவாய் எம்மொடு நீ கூடி நயப்புடைய நாயீன் தொடைக்கிளவி உள்பொதிவோம் நற்பூவை பூயீன்ற வண்ணன் புகழ்.